தத்தமங்கலம் விதை பாலக்காடு தமிழ் இலக்கியச் சோலை அமைப்பின் சார்பாகவும் கேரள தமிழ்மொழி சிறுபான்மை மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் சிற்பி ஐயா அவர்களுக்கு இந்த கவிதை வாசித்து அளிக்கப்படுகின்றது. மலைபாடி வயல் பாடி மலையோரப் பாலை பாடி அலைபாடி ஆயர்பாடி அருந்தமிழின் வானம் பாடி கலைபாடி கவின் பாடி கற்பனையின் நலம் பாடி புலைபாடி புயல் பாடி பொழிகின்ற வானம் பாடி கண்ணல் மொழி சேர்த்து நிலவு பூ நீ தொடுத்தாய் முகநூலை கைப்பற்றி முகந்து தீரா கடல் தந்தாய் ஓடையாய் தெளி நதியாய் உவந்து தீரா கடலாய் கோடைவான் முகிழ்மழையாய் கொங்கு தமிழ் கவிதருவாய் ஆழியாத்து பொள்ளாச்சி பெற்றெடுத்த சொல்லாட்சி மேலி காத்தாள் நின் அன்னை மேதினிக்கே நீ மாட்சி ஊழி ஊழி நீ வாழி ஓங்கு கவி கோலோச்சி செருக்கேதும் நினக்கில்லை சேரும் வெற்றி நின் தோளை பகையேதும் நினக்கில்லை பார் முழுதும் நின் பிள்ளை அகவை தொண்ணூறு ஆழ்ந்தகன்ற பேரறிவு இகலை வென்றிடும் ஏடில்லா எழுத்தாற்றல் உலக மாகவிஞன் ஊர்பாடும் பேராசான் எளிய கவிஞரையும் ஏற்றிவிடும் கவித்தாதை ஐய நீ ஒளிகாட்டி வழிகாட்டி ஓங்குதமிழ் நாட்காட்டி ஔவை நீ அதியன் நீ அருந்தமிழ் காவலன் நீ நெல்லி கனிதந்து நிதமுன்னை தமிழ் வேண்டும் எல்லையில்லா வாழ்நாள் புவி வாழ்ந்து தனைப்பாட காற்றெல்லாம் நின் கவியாக காலமெல்லாம் நின் புகழ்பாட போற்றுகிறோம் போற்றுகிறோம் பொலிகனி பல்லாண்டு பொலிகனி பல்லாண்டு பொலிகனி பல்லாண்டே. நன்றி.
நன்றி கதிரவன் அவர்களே. கவிஞருக்கு வாழ்த்து மடலை வழங்குகின்ற கதிரவனுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிப்பதற்காக வருகின்றிருக்கக்கூடிய எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர், திறனாய்வாளர், உலகம் முழுவதும் கலை உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய திரு இந்திரன் அவர்களை அரங்கிற்கு வருமாறு அன்போடு வரவேற்கிறோம். கவிஞர் இந்திரன் அவர்களே வருக அரங்கிற்கு.
பயன் கருதா பணியாளர்களாக பாராட்டு பெற இருக்கின்ற திரு யோகநாதன் அவர்கள், நீலமலை தொடர் தொல்லியல் நூலாசிரியர்கள் சுதாகர் நல்லியப்பன், திரு குமரவேல் ராமசாமி அவர்கள், ஓசை காளிதாசன் அவர்கள், உடுமலை ரவிக்குமார் அவர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
செந்தில் செந்தில்னா சிற்பி நான் பேச சொல்லிடுமா? அவங்க நீங்கள் சிறப்பு செஞ்சிடுறீங்களா? இல்லை சிற்பி நான் பேச அப்பா பேச சொல்லிடுவா?
இல்லை, அப்பா பேசுனது பண்ணிட்டு எல்லாருக்குமே.
ஆ பேச சொல்லிடலாமா? இந்த அமர்வை.